வணக்கம். காயமே உடலே மருத்துவர், காய்கறிகளே மருந்து. உணவிலும் மாற்றம், உடலிலும் மாற்றம். உணவை மருந்தாக்குங்கள், மருந்தை உணவாக்காதீர்கள். உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரை உண்டாகின்ற குறைபாடுகள் அனைத்தையுமே நாம் உண்ணக்கூடிய அந்த உணவின் வழியாகவே முற்றிலும் குணப்படுத்த முடியும். அப்போ உணவின் வழியாகவே குணப்படுத்த முடியும் என்றால் அந்த உணவு எப்படிப்பட்ட உணவாக இருக்க வேண்டும், எந்த உணவை தேர்ந்தெடுக்க வேண்டும், அதை என்ன அப்ப எந்த உணவை தேர்ந்தெடுத்து எப்படி சாப்பிட வேண்டுங்கிற அந்த கலையை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்ப நீங்கள் எந்த சீதோசன நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, எந்த தட்பவெப்ப நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களோ, அந்த சீதோசன நிலையிலையும் தட்பவெப்ப நிலையிலையும் விளையக்கூடிய காய்களையும் கீரைகளையும் பாரம்பரிய அரிசிகளையும் கொண்டு நம் உடலில் ஏற்படக்கூடிய எல்லா குறைபாடுகளையும் நாம் முழுமையாக குணப்படுத்த முடியும். அதாவது அந்த காய்களையும் கீரைகளையும் தன்மை மாறாமல் எப்படி சாப்பிடுதல். காய் காயாகவே இருக்க வேண்டும், கீரை கீரையாகவே இருக்க வேண்டும். ஆனால் இரண்டும் சாப்பிடக்கூடிய பக்குவத்தில் இருக்க வேண்டும். ஏனென்றால் பக்குவப்படுத்துதல் தான் ஒரு உண்மையான உணவு முறை. அப்ப அந்த காயிலையும் கீரைகள்லையும் இருக்கக்கூடிய எந்த ஒரு சத்துக்களும் அழிக்கப்படக்கூடாது. அதில் இருக்கக்கூடிய வைட்டமின்ஸும் சரி, மினரல்ஸும் சரி, கனிம உப்புக்கள், கரிம உப்புக்கள், தாதுக்கள் அனைத்துமே அதனுடைய தன்மை மாறாமல் முழுமையாக கிடைக்கும் பட்சத்துல எப்பேற்பட்ட உடலில் ஏற்படக்கூடிய குறைபாடுகளையும் நாம் உண்ணக்கூடிய உணவே நமக்கு மருந்தாக மாறிவிடும். அப்போ உண்ணும் உணவை மருந்தாக்கும் கலையை கற்றுக்கொண்டால் ஒவ்வொருவரும் ஆரோக்கியமானவர்களே இயற்கையினுடைய தத்துவத்தின் அடிப்படையில நாம் தினமும் இன்றைய மருத்துவ சிந்தனைங்கிற ஒரு மருத்துவ குறிப்பு பார்த்து கொண்டு வருகின்றோம். அந்த மருத்துவ சிந்தனையில தினமும் ஒரு சூரணம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த சூரணத்துல நாம் சிறிது நாட்களாக கீரைகளை வைத்து நமக்கு அருகாமையில் எப்பொழுதுமே கிடைக்கக்கூடிய அந்த கீரைகளை வைத்து சூரணம் தயாரித்து வைத்துக்கொண்டு நமது உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு குறைபாடுகளுக்கு அந்த சூரணத்தை மருந்தாகவும் இயற்கை உணவாகவும் எப்படி எடுத்துக்கொள்வது என்று ஒவ்வொரு நாளும் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அப்ப இன்றைக்கு பார்க்கக்கூடிய அந்த தினம் ஒரு சூரணங்கிற தலைப்பில பார்க்கக்கூடிய ஒரு சூரணத்துக்கு பிண்ணாக்கு கீரை, இந்த பிண்ணாக்கு கீரையை வைத்து மூன்று நான்கு சூரணங்கள் தயாரிக்கும் முறைகளை நாம் பார்த்தோம். அதிலிருந்து அடுத்தபடியாக இந்த பிண்ணாக்கு கீரையை வைத்து இன்னொரு ஒரு குறைபாட்டை தீர்ப்பதற்கு ஒரு சூரணம் தயாரிக்கலாம். அப்ப எந்த குறைபாட்டை தீர்ப்பதற்கு இந்த சூரணம் தயாரிக்க போகிறோம் என்றால், நல்ல குரல் வளத்தை உண்டாக்குவதற்கும் தொண்டையில் ஏற்படக்கூடிய தொண்டை சார்ந்த குறைபாடுகளை போக்கக்கூடியதும், இந்த இரண்டு நல்ல குரல் வளம் மற்றும் தொண்டை சார்ந்த குறைபாடுகளை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூரணம் தான் இந்த பிண்ணாக்கு கீரையை வைத்து ஒரு சூரணம் தயாரிக்க போகின்றோம். இந்த பிண்ணாக்கு கீரை என்பது கிராமப்புறத்துல எப்பொழுதுமே விளைவிக்க விளைந்து கொண்டிருக்கின்ற ஒரு எளிய வகை கீரை. அனைவருக்கும் நன்றாக தெரியும். ஆனால் நம் கீரைகள் நமக்கு நிறைய தெரியும், பெயர் தெரியும். ஆனால் அதனுடைய மருத்துவ குணங்களையும் அதை எப்படி சாப்பிடுவது என்ற அந்த ஒரு இதையும் கலையையும் நமக்கு கற்றுக் கொடுப்பது கிடையாது. அப்ப மிக மிக எளிதாக கிடைக்கக்கூடிய இந்த பிண்ணாக்கு கீரையை வைத்து நாம் இன்றைக்கு ஒரு சூரணம் தயாரிக்கலாம். இப்ப பிண்ணாக்கு கீரையை பொறுத்தளவுல அகத்தியர் குணப்பாடத்துல பாடலாகவும் பாடப்பட்டிருக்கின்றது. அது மலம் இறங்கும் வாதம் மிகும் வன் கரப்பான் உண்டாம், சமம் இறங்கு மேகம் தனியும் மலர் விழியாய் உன் நாக்குக்கு இன்பமாம் ஓடு மணல் வெட்டையெல்லாம் பின்னாக்கு கீரை உண்ட பேர்க்கு. இது அகத்தியர் குணப்பாடத்துல பாடப்பட்ட பாடல். அப்ப இதற்குடைய அர்த்தம் தீராத மலச்சிக்கலை போக்குவதற்கு, நீர் அடைப்புகளை நீக்குவதற்கு, மேகம் சார்ந்த வியாதிகளை குணப்படுத்துவதற்கு, உடல் சூட்டை குறைப்பதற்கு உதவக்கூடிய அற்புதமான கீரைகள் தான் இந்த பிண்ணாக்கு கீரை. அப்ப இந்த பிண்ணாக்கு கீரையினுடைய இன்னொரு முக்கியமான மருத்துவ குணம் என்னன்னா, ஆறாத புண்களையும் ஆற்றம், அந்த ஆறாத புண்களையும் ஆற வைக்கக்கூடிய ஆற்றல் நிறைந்தது இந்த பிண்ணாக்கு கீரை தான். அப்ப மலஜலத்தை முற்றிலுமாக உடம்பிலிருந்து வெளியேற்றி உடலை வலுப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றல் உள்ள ஒரு கீரை தான் இந்த பிண்ணாக்கு கீரை. அப்ப இந்த பிண்ணாக்கு கீரையை வைத்து இன்றைக்கு நாம் தயாரிக்கக்கூடிய சூரணத்திற்கு பெயர் என்னவென்று கேட்டால் பிண்ணாக்கு கீரை அதிமதுர சூரணம். பிண்ணாக்கு கீரை அதிமதுர சூரணம். அப்ப இந்த பிண்ணாக்கு கீரை அதிமதுர சூரணம் எந்த எதை சார்ந்த குறைபாடுகளை போக்குவதற்கு, தொண்டை சார்ந்த பிரச்சனைகளை குணப்படுத்துவதற்கு, நல்ல இனிமையான குரல் வளத்தை உண்டாக்குவதற்கு உதவக்கூடிய ஒரு சூரணம் இந்த பிண்ணாக்கு கீரை அதிமதுர சூரணம். அப்ப இந்த சூரணம் செய்வதற்கு தேவையான பொருட்கள் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அப்ப பிண்ணாக்கு கீரை சாறு ஒரு அரை லிட்டர் அளவு, பிண்ணாக்கு கீரை சாறு ஒரு அரை லிட்டர், அதிமதுரம் ஒரு இருநூத்தி இருபத்தி ஐந்து கிராம் அளவுக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்ப இந்த சூரணம் தயாரிப்பதற்கு தேவையான பொருட்கள் இரண்டு. ஒன்று பிண்ணாக்கு கீரை சாறு, அதிமதுரம், இரண்டையும் எடுத்துக்கொண்டாச்சா? இப்போ இதனை செய்முறை எப்படி செய்வது என்று நாம் பார்க்கலாம். அப்போ முதலில் பிண்ணாக்கு கீரையை சாறு எடுக்க வேண்டும். சாறு எடுக்க வேண்டும் என்றால் தேவையான அளவுக்கு பிண்ணாக்கு கீரைகளை ஆய்ந்து பழுப்பான இலைகளெல்லாம் நீக்கிவிட்டு நல்ல இலைகளை தேர்ந்தெடுத்து மிக்சியில் போட்டு அரைத்து சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். எந்த அளவுக்கு சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும்? ஒரு அரை லிட்டர் அளவுக்கு சாறு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதற்கடுத்து அதிமதுரம். அதிமதுரம் ஒரு இருநூத்தி இருபத்தி ஐந்து கிராம் அளவுக்கு அதிமதுரத்தை எடுத்து இந்த அரைத்து வைத்திருக்கின்ற அந்த பிண்ணாக்கு கீரை சாறுல போட்டு நன்கு ஊற வைக்க வேண்டும். அப்ப நன்கு ஊறின பின்பு அதனை ஒரு பெரிய தட்டுல ஊற்றி நல்லா பரப்பி வைத்து நன்கு காய வைக்க வேண்டும். அப்ப நன்கு காய்ந்ததுக்கு பின்பு அதனை எடுத்து உடைத்து மிக்சியில போட்டு அரைத்து பொடி செய்து வைத்து கொள்ள வேண்டும். அப்ப இதுதான் பிண்ணாக்கு கீரை அதிமதுர சூரணம் செய்யும் முறை. எப்படி செஞ்சோம்? தேவையான அளவுக்கு கீரைகளை வாங்கி பழுப்பு இலைகளை நீக்கிவிட்டு நல்ல இலைகளை தேர்ந்தெடுத்து மிக்சியில போட்டு அரைத்து சாறாக்கி வைத்து கொண்டோம். அதிமதுரத்தை எடுத்துக்கொண்டு அரைத்து வைத்திருக்க சாறுல போட்டு நன்கு ஊற வைத்தோம். நன்கு ஊற வைத்த பின்பு அதனை நன்கு காய வைத்தோம். நன்கு காய்ந்த பின்பு அதனை மிக்சியில போட்டு அரைச்சு பொடி செய்து வைத்துக் கொண்டோம். அவ்வளவுதான். செய்யும் முறை தெரியும், புரிஞ்சது இல்லையா? அடுத்து இதை சாப்பிடும் முறை. தினமும் காலை மற்றும் இரவு வேளை, காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டுக்கு பின்னாடி ஒரு இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து சுடு நீரிலோ அல்லது தேனிலையோ கலந்து குடிக்கலாம். இப்ப காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டிற்கு பின்பு இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து சுடு நீரில் அல்லது தேனில் கலந்து சாப்பிடலாம். இதை சாப்பிடுவதனால நமது உடம்புல எது சார்ந்த குறைபாடுகளுக்கு இது மருந்தாக மாறுகின்றது என்றால், தொண்டை சார்ந்த குறைபாடு, தொண்டை அடைப்பு, தொண்டை கரகரப்பு, தொண்டையில புண்ணு, தொண்டை வீக்கம், டான்சிலிட்டிஸ் எல்லாமே. அப்போ தொண்டை சார்ந்த குறைபாடுகளை தீர்ப்பதற்கு ஒரு அற்புதமான ஒரு மருந்து இந்த பிண்ணாக்கு கீரை சூரணம் தான். அப்போ இந்த பிண்ணாக்கு கீரையையும் அதிமதுரத்தையும் வைத்து தயார் செய்து வைத்து கொண்டு காலை மற்றும் இரவு வேளை சாப்பாட்டுக்கு பின்பு இரண்டு கிராம் அளவுக்கு எடுத்து சுடு நீரிலோ அல்லது தேனிலோ கலந்து சாப்பிட்டு வந்தோம்னா தொண்டை சார்ந்த குறைபாடுகள் அனைத்தும் நீங்கும். நல்ல ஒரு குரல் வளத்தையும் உண்டாக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூரணம் தான் இந்த பிண்ணாக்கு கீரை அதிமதுர சூரணம். அப்ப இந்த குறைபாட்டினால் யார் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு இந்த கீரையை வைத்து இந்த சூரணம் தயாரித்து அதனை மருந்தாக எடுத்துக்கொண்டு வந்தால் தொண்டை சார்ந்த குறைபாடுகளிலிருந்து அவர்கள் முழுமையாக விடுபடலாம். அப்ப இந்த எளிய வகை பிண்ணாக்கு கீரை அதிமதுர சூரணத்தை நாம் தயாரித்து வைத்துக்கொண்டு அதனுடைய இந்த குறைபாடினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு அதனை கொடுத்து அதனுடைய பலனை அறிந்து மற்றவர்களுக்கும் நாம் கற்றுக் கொடுப்போம். மீண்டும் நாளைக்கு இன்னொரு வகை சூரணத்தை, எளிய வகை ஒரு சூரணத்தை பார்க்கலாமா? நன்றி. வாழ்க வளமுடன்.